ஒவ்வொரு நாளும் பல அரசியல் கட்சிகள் புதிது புதிதாக தொடங்கப்பட்டு கொண்டே உள்ளன. காரணம், உண்மையான மக்கள் சேவையா அல்லது தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் அரசியல் வேட்கையா? நாமெல்லாம் அரசியல் படுத்தப்பட்டுள்ளோமா அல்லது வெறும் அரசியல் பாவனை செய்து கொண்டிருக்கிறோமா? கக்கனைப் போல், காமராசரைப் போல், அண்ணாவைப் போல், எம்ஜிஆரைப் போல் நேரடியாக அடிமட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை, அரசாங்க திட்டங்களை, அடிப்படை உரிமைகளை பெற்றுத் தருகின்ற களத்திலே நாம் நிற்கின்றோமா? கிராஸ் ரூட் வேலை செய்கிறோமா? கிடையாது. இன்றைய இளைஞர்கள் செய்வது வெறும் கவர்ச்சி அரசியல். வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, சட்டை பைக்குள் தலைவரின் படம், தலைவரின் பிறந்த நாளுக்கு பேனர்கள், போஸ்டர்கள், அதில் தங்களுடைய போட்டோக்கள், டீ கடைகளில் அரசியல் நையாண்டி நகைப்பு, அவ்வளவுதான் நமக்கு தெரிந்த அரசியல். எந்த தலைவரும் தங்களுடைய தொண்டர்களை இன்னும் முழுமையாக அரசியல்படுத்தவில்லை. இதுதான் உண்மை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அரசியலில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதல் படி மக்களை களத்தில் சந்திக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை, உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். மக்களோடு மக்களாக இணைந்து பயணிக்க வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு வலுப்பெற்று நீ தலைவனாக உயர முடியும். அரசியலில் சேவைகள் செய்து தலைவனாக உயர்ந்தால் மட்டும் போதாது. அரசியலில் ஜெயிக்கவும் ஜொலிக்கவும் அரசியல் சாதுரியம் தேவை, சாணக்கிய தந்திரங்கள் தேவை. ஏனென்றால் நாம் சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கமோ அல்லது நாம் உருவாக்கிய இயக்கமோ கட்சிகளோ நம்மை வளர்த்தெடுக்காது. நாம் தான் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய வளர்ச்சியை தடை செய்வதற்கு என்று ஒரு கூட்டம் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கும். அது நம்மோடு நட்பு பாராட்டி கொண்டு அன்போடு பேசுவது போல பாவனைகள் செய்து கொண்டு நமக்கு தெரியாமலேயே நம்மை வீழ்த்த குழி பறித்து கொண்டிருக்கும். அதையெல்லாம் தாண்டி நாம் எப்படி வளரப்போகிறோம், வெற்றிகரமான அரசியல் செய்யப்போகிறோம், ஒரு தலைவனாக எப்படி உயரப்போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் சாணக்கியர், மாக்கியவல்லி போன்ற எண்ணற்ற வரலாற்று ஆசிரியர்கள் பன்னெடுங்காலமாக நமக்கு பயிற்றுவிக்கப்பட்ட அரசியல் தந்திரங்கள், யுக்திகள் இவற்றையெல்லாம் பற்றி மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்து அவர்களை அரசியல் படுத்தவும் இளம் அரசியல் தலைவர்களை உருவாக்கவும் இந்த மக்களுக்கு நன்மைகள் செய்யவும் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த pakka_politics என்கிற சேனல். அரசியலில் ஈடுபாடு உள்ள அத்தனை இளைஞர்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து உங்களுடைய எங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுமாறு வேண்டுகோள் விடுக்கிறோம். இது சாதாரண சேனல் அல்ல, நாளைய அரசியலை மாற்றியமைக்கும் அரசியல் களம். நன்றி. நீ அரசியலில் ஜெயிக்க வேண்டுமென்றால் கவர்ச்சி அரசியல் செய்யாதே, களத்தில் அரசியல் செய். ஒரு நாள் நீதான் ராஜா.